அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் கண்மலை எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறீர், நாங்கள் தாழ்ச்சி அடையோம். ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீர், கரம் பிடித்து நடத்துகிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர், உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஒன்னு கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம். இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். இங்க வந்து கொரிந்து சபையை பார்த்து பவுல் சொல்லுகிறாரு, நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் அப்படின்னு சொல்றது இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வனாந்திரத்துல வழி நடத்தி வந்த போது மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. யாத்திராகமம் பதிமூணாவது அதிகாரம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனங்கள்ல பகல்ல மேக ஸ்தம்பமாகவும் இரவுல அக்கினி ஸ்தம்பமாய் இருந்து இஸ்ரவேல் மக்களை தேவன் வழி நடத்தினார் அப்படின்னு அவங்களுக்கு பாதை காட்டவும் வெளிச்சம் கொடுக்கவும் அவங்களோடு கூட இருந்து மேகத்து ஆஹ் மேகமாயிருந்து வழி நடத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம். மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து போனார்கள். சிவந்த சமுத்திரத்தை தேவன் வந்து இரண்டா பிளந்து அந்த சமுத்திரத்தின் வழியாக இஸ்ரவேல் மக்கள் கடந்து சென்றாங்க. எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் வந்து மோசே வழி நடத்தி போனாரு. மேகத்தின் மூலமா, மேகத்துக்கு அடியில இருந்தாங்க, சமுத்திரத்துக்கு உள்ள போனாங்க. அப்ப தண்ணீரால அவங்க மு முங்கி ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். யாத்திராகமம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தொன்னுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும் வாஸ்தா சிவந்த சமுத்திரத்தை இஸ்ரவேல் மக்கள் கடந்து சென்றதை நம்ம அங்க வாசிக்கலாம். இப்ப இந்த இந்த ஒன் ஒன்னாவது வசனத்துல இருந்து ஆஹ் நாலாவது வசனம் வரைக்கும் இஸ்ரவேல் மக்களை தேவன் எவ்வளவு அன்பு காட்டி அவங்கள வனாந்திரத்துல வழி நடத்தினார் அப்படின்றத பாக்குறோம். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் வனாந்திரத்துல போகும்போது அவங்களுக்கு எல்லாருக்கும் ஞான போஜனத்தை புசித்தார்கள்னு கொடுத்திருக்கு. இங்கிலீஷ் பைபிள்ல ஸ்பிரிச்சுவல் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு.
யாத்ராகமம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல தேவன் அவங்களுக்கு வானத்துல இருந்து மன்னாவை கொடுத்து அவங்கள போஷித்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த ஞான போஜனம் அப்படின்றதுனால இது வந்து யோவான் ஆறாவது அதிகாரத்துல முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி நாலு வரைக்கும் வாசித்து பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்துவை இது குறிக்குது. நான் வானத்திலிருந்து வந்த அப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்றத அங்க நம்ம வாசிக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து ஞான போஜ போஜனமா நமக்கு இருக்காரு. அடுத்ததாக எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். வனாந்திரத்துல வரும்போது அவங்களுக்கு தண்ணி தாகம் ஏற்பட்ட போது முறுமுறுத்தாங்க. மோசே கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அவங்க கிட்ட சொன்னாங்க, நீங்க வந்து கண்மலையில முதல்ல அடின்னு சொன்னாரு. இது வந்து எண்ணாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஒன்பது வசனம். அப்ப தண்ணீர் புறப்பட்டு வந்துச்சு. இன்னொரு முறை அதே மாதிரி அவங்க தண்ணி பிரச்சனையை சந்தித்த போது கண்மலையை பார்த்து பேசுன்னு ஆண்டவர் சொன்னாரு. ஆனா மோசே அதை அடிச்சா தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ரெண்டு சம்பவத்திலையும் கண்மலையில இருந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கு. எப்படி எனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். ஞான கண்மலை, அந்த கண்மலை கிறிஸ்துவே. அவங்க கூடவே போனாரு கிறிஸ்து, ஞான கண்மலையா இருந்தாரு. அந்த அதுல இருந்து வர்ற தண்ணீரை, கண்மலையில இருந்து வந்த தண்ணீரை அவங்க குடிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. யோவான் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல நான் உங்களுக்கு ஜீவ தண்ணீரை கொடுக்கிறேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆஹ் யோவான் நாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல நான் கொடுக்கிற தண்ணீரை குடிச்சேன்னா உனக்கு தாகம் உண்டாகாது, அது நித்திய காலமாய் உனக்குள்ள ஊறுகிற நீரூற்றாய் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து இயேசு கிறிஸ்து சொல்றத நம்ம அங்க வாசிக்கிறோம். அப்ப ஞான போஜனம் சாப்பிட்டாங்க, ஞான பானத்தை குடிச்சாங்க. அந்த ஞான கண்மலை வந்து கிறிஸ்து, கிறிஸ்துவில இருந்து அவங்களுக்கு தண்ணி வந்துச்சு அப்படின்றத இந்த பகுதியில பாக்குறோம். அப்படி இருந்தும் அவங்கள ஆண்டவர் நேர்த்தியா நடத்துனாங்க, தேவைகள் எல்லாம் சந்தித்தாங்க. அப்படி இருந்த போதிலும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கவில்லை. இந்த இஸ்ரவேல் மக்கள்ல நிறைய பேரை ஆண்டவர் வந்து ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அந்த பிரியம் இல்லாதனால, தேவனை கோபப்படுத்தினதுனால வனாந்திரத்துல அவங்க எல்லாரும் அழிந்து போனார்கள். அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது. அவங்கள மாதிரி நம்மளும் பொல்லாத காரியங்கள்ல ஆசை வைக்க கூடாது அப்படின்றதுக்காக நமக்கு எக்ஸாம்பிளா அந்த காரியங்கள் எல்லாம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் புசிக்கவும் குடிக்கவும் உட்கார்ந்து விளையாட எழுந்திருத்தார்கள் என்று எழுதியிருக்கிறபடி அவர்களில் சிலர் விக்கிரக ஆராதனைக்காரர் ஆனது போல நீங்களும் ஆகாதிருங்கள். இது இஸ்ரவேல் மக்களிடத்துல காணப்பட்ட முதல் பாவம் இங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் வந்து யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கலாம். மோசே வந்து சீனாய் மலையில தேவனிடத்துல போய் நியாயப்பிரமாணத்தை வாங்குறதுக்காக அங்க போயிருந்தாரு. அந்த நேரத்துல இஸ்ரவேல் மக்களை ஆரோன் வழி நடத்தி வந்தாரு. அந்த ஆரோனை பார்த்து மோசே போய் ரொம்ப நாள் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, நீ எங்களுக்கு வழி நடத்துறதுக்கு தெய்வத்தை கொண்டு வான்னு அவனை போட்டு தொந்தரவு பண்ணதுனால அவங்க கிட்ட இருக்க பொண்ணை வாங்கி பொன் கன்று குட்டிய செய்து கொடுத்தான் ஆரோன். அத அவங்க வழிபட்டாங்க. வழிபட்டு அப்ப புசித்து குடித்து உட்கார்ந்தாங்க, விளையாடுறதுக்கு உட்கார்ந்தாங்கன்னு யாத்ராகமும் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த விக்கிரக ஆராதனை செய்ததுனால அதுல மூவாயிரம் பேர் அழிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாத்ராகமும் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அப்ப அந்த விக்கிரக ஆராதனைன்றது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். அத அப்படி நம்ம ஆகக்கூடாதுன்னு முதல் எக்ஸாம்பிள் சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவது எக்ஸாம்பிள் இஸ்ரவேல் மக்களுடைய வாழ்க்கையில இருந்து ஆண்டவர் சொல்ற காரியம், அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள். அதுபோல நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக. ரெண்டாவது பாவம் அவங்கள்ட்ட காணப்பட்டது வேசித்தனம். இஸ்ரவேல் மக்கள் ந வனாந்திரத்துல நடந்து வராங்க. அப்போ மோவாபிய ராஜா வந்து பாலாக் வந்து அவங்கள சபிக்கும்படியா பீலையாம கூட்டிட்டு வர்றான். ஆனா பிலேயாம் வந்து கர்த்தர் வந்து இது ஆசீர்வதிக்கிற ஜனம் அப்படின்றத கண்டு எந்த இடத்துல கூட்டிட்டு போய் நிப்பாட்டினானோ ஆசீர்வதிக்கிறத ஆசீர்வதித்தான்.
அப்புறம் பாலாக்குக்கு இவன் ஒரு ஐடியா கடைசியில கொடுத்தான். என்னால இவங்களை சபிக்க முடியாது, ஆனா இந்த இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்தா ஆசீர்வாதத்தை இழந்துருவாங்கன்னு ஐடியா கொடுத்தான். அதன்படி அந்த ஜனங்களை விபச்சாரன்ற பாவத்துல வில பண்ணுனா அந்த பாலாக் ராஜா. மோவாபிய ஸ்திரீகளோட இஸ்ரவேல் மக்கள் பாவம் செய்து அதனால அவங்க வந்து ஒரே நாள்ல இங்க வந்து இருபத்தி மூவாயிரம் பேரும் போட்டிருக்கு. ஆனா எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் ஒன்பதாவது வசனத்துல இருபத்தி நாலாயிரம் போட்டிருக்கு. குத்து மதிப்பா சொல்லப்பட்டிருக்கலாம். இருபத்தி மூணாயிரத்துல இருந்து இருபத்தி நாலாயிரம் வரைக்கும் ஜனங்கள் இந்த விபச்சார பாவத்தினால அழிக்கப்பட்டு போனார்கள். அது போல நாமும் வேசித்தனம் பண்ணாதிருப்போமாக. இரண்டாவது பாவம் செய்யாதீங்க. மூன்றாவது, அவர்களில் சிலர் கிறிஸ்துவை பரீட்சை பார்த்து பாம்புகளால் அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நாமும் கிறிஸ்துவை பரீட்சை பாராதிருப்போமாக. இப்போ மூணாவது அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து இந்த சம்பவம் வந்து எண்ணாகமம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரவேல் மக்கள் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக முறுமுறுத்தாங்க. அஹ் வனாந்திரத்துல நான் எங்களை சாகவா கொண்டு வந்தீங்க, அப்பமும் இல்ல தண்ணீரும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு முறுமுறுக்கிறாங்க. தேவனுக்கு விரோதமான காரியங்களை பேசுறாங்க, தேவனை பரீட்சை பார்க்கிறாங்க. அதனால தேவன் வந்து கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புனாரு. அது கடித்ததுனால இஸ்ரவேல் ஜனங்கள்ல அநேகர் மரித்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணாகமம் இருபத்தொன்னாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அது மாதிரி இஸ்ரவேல் மக்கள் கிறிஸ்துவை பரீட்சை பார் பார்த்தாங்க. அது போல நம்ம ஆண்டவரை டெஸ்ட் பண்ணி பார்க்க கூடாது, பரீட்சை பார்க்க கூடாது. அவங்க பாம்பு கடிச்சதுனால அழிக்கப்பட்டு போனார்கள். நாலாவது எடுத்துக்காட்டு, அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள். அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள். அடுத்த பாவம் அவங்ககிட்ட என்ன காணப்பட்டுச்சுன்னா, தேவனுக்கு விரோதமா முறுமுறுக்கிற பாவம் அவங்ககிட்ட நிறைய இடத்துல இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு விரோதமா முறுமுறுக்கிறத நம்ம வாசிக்கலாம் வேதத்துல. இப்ப நம்ம ஒரே ஒரு சம்பவத்தை பார்க்க போறோம். எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் நாற்பத்தொன்னுல இருந்து ஐம்பது வரைக்கும் உள்ள வா வார்த்தை வசனத்துல மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமா ஜனங்கள் முறுமுறுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் மோசேட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நிமிஷத்துல நான் அந்த ஜனங்களை ஃபுல்லா அழிச்சு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இவங்க வந்து பாவம் செய்ததுனால முறுமுறுத்ததுனால வாதை உண்டாச்சு. அந்த வாதையில பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் மரித்து போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதே போல நம்மளும் தேவனுக்கு விரோதமா முறுமுறுக்க கூடாது. ஆண்டவரை துதிக்கிறவங்களா நம்ம காணப்படணும். கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்கணும். அவருக்கு விரோதமா முறுமுறுக்க கூடாது. இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. அவங்களுக்கு சம்பவித்ததெல்லாம் நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கு. உலகத்தின் முடிவு காலத்தில் உள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாகும்படி எழுதப்பட்டு இருக்கிறது. உலகத்தோட முடிவு நாட்கள்ல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இந்த சம்பவம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால நம்ம அழிவுக்கு தப்புவிக்கும்படி இந்த பாவங்களுக்கு நம்மளை விலக்கி காத்து கொள்ள வேண்டும். இந்த நாள்ல என்னெல்லாம் கற்றுக்கொண்டானா, இஸ்ரவேல் மக்களை தேவன் வந்து வழி நடத்தினாரு, மேக ஸ்தம்பமா இருந்து பாதுகாத்தாரு. வனாந்திரத்துல வரும்போது அவங்களோட அவங்களுக்கு வந்து செங்கடலை ரெண்டா பிளந்து சமுத்திரத்தின் வழியா நடந்து போனாங்க. அவங்களுக்கு வானத்துல இருந்த மன்னாவை கொடுத்து போஷித்தாரு. அஹ் கண்மலையில இருந்து தண்ணி புறப்பட்டது. அந்த தண்ணீரை அவங்க குடிச்சாங்க. இந்த ஞான போஸ் போஜனன்றது ஜீவ அப்பமாகிய இயேசு கிறிஸ்து. இந்த தண்ணீர்ன்றது இயேசு கிறிஸ்து தருகிற ஜீவ தண்ணீர். இதுல இதெல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஜனங்களை தேவன் அதிகமா நேசித்தாரு. ஆனா அந்த ஜனங்கள் வந்து தேவனுக்கு பிரியமா இல்லை. அதனால வனாந்திரத்துல அழிந்து போனாங்க. அவங்க நமக்கு முன்மாதிரி எக்ஸாம்பிளா நமக்கு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. எப்படிலாம் இருக்கக்கூடாதுன்றதுக்கு அவங்க எக்ஸாம்பிளா இருக்காங்க. வனாந்திரத்துல ஆரோன் தலைமையில பொன் கன்று குட்டியை செய்து முதலாவது அவங்க விக்கிரக ஆராதனை செய்தாங்க. அது போல நம்ம வந்து விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது. அதனால மூவாயிரம் பேர் அழிவை சந்தித்தாங்க. ரெண்டாவது வேசித்தனம் பண்ணாங்க மோவாபிய ஸ்திரீகளோட. அதனால இருபத்தி மூவாயிரம் பேர் மரித்து போனாங்க. வேசித்தனம் பண்ணக்கூடாது. மூணாவது கிறிஸ்துவை பரீட்சை பார்த்தாங்க. அது போல நம்ம கிறிஸ்துவை டெஸ்ட் பண்ணி பார்க்க கூடாது. அவங்க வனாந்திரத்துல பாம்புனால அழிவை சந்தித்தாங்க. நிறைய பேர் செத்து போயிட்டாங்க. நாலாவது சம்பவம் வந்து தேவனுக்கு விரோதமா முறுமுறுத்ததுனால பதினாலாயிரத்தி எழுநூறு பேர் ஆஹ் மரித்து போனதை நம்ம அடுத்த சம்பவமா பார்த்தோம். இதெல்லாம் நமக்கு எச்சரிக்கையாக கடைசி காலத்துல வாழுகிற நமக்கு எச்சரிக்கையாக எழுதப்பட்டுள்ளது. அதனால நம்மளும் விக்கிரக ஆராதனை செய்யக்கூடாது, விபச்சார பாவம் நம்ம இடத்துல காணப்படக்கூடாது, தேவனை பரீட்சித்து பார்க்க கூடாது, ஆஹ் நாலாவது தேவனுக்கு விரோதமா முறுமுறுக்க கூடாது அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, ஆண்டவரே, இஸ்ரவேல் மக்களை நீர் ஆச்சரியமாய் நடத்தி வந்து ஆண்டவரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களையும் கூட ஆண்டவரே ரட்சித்து ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி வருகிறீர். ஆண்டவரே, எங்களுக்கு ஜீவ அப்பமாகிய உம்மை கொடுத்திருக்கிறீர். ஜீவ தண்ணீரை எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே எங்களை ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தந்து வழி நடத்தி வருகிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம். இந்த நாள்ல நாங்க தியானித்தபடி எங்களிடத்துல விக்கிரக ஆராதனையோ வேசித்தனமோ உம்மை பரீட்சை பார்க்கிறதோ ஆண்டவரே உமக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற எந்த ஒரு காரியமோ பாவமான காரியங்கள் நீர் விரும்பாத காரியங்கள் எங்களிடத்துல காணப்படக்கூடாது. ஆண்டவரே, எல்லா பாவத்திற்கும் எங்களை விலக்கி காத்து கொள்ளுங்க. உம்முடைய பாதையில நடக்க கிருபை தாங்க. எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். நீங்க பயன்படுத்துங்க. அநேகர் உம்மை விசுவாசித்து ரட்சிக்கப்பட கிருபை தாரும். நாங்களும் மற்றவர்களுக்கு உம்முடைய அன்பை சொல்ல கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.